வணக்கம், நான் doctor Kasi Sellappan, Create Fertility Clinic பெங்களூரில் கன்சல்டண்ட்டாக இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற டாபிக், நீங்கள் ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட்டை எப்போ பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கானது. 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு வருஷமாக ட்ரை பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க டாக்டரை பார்க்கணும். இல்லைன்னா 35 வயசு ஆனவங்க 6 மாதமாக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்க உடனே டாக்டரை பார்க்கலாம். அதே வேளையில் 40 வயசு ஆனவங்க உடனே டாக்டரை பார்க்கணுன்னு சொல்லுவோம். ஏன்னா 40 வயசு ஆகையில் அவங்களோட முட்டை எண்ணிக்கை வந்து கொஞ்சம் வேகமாக குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறைய ஆரம்பிக்கையில் அவங்களுக்கு IVF முறையில் கருத்தரிக்கிறதுக்கான தேவையும் அதிகரிக்குது. இப்போ பெண்களுக்கான பிரச்சனையை மூணாக பிரிச்சுக்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப ஹெவியாகவும் பெயின்ஃபுல்லாகவும் இருக்கிற பீரியட்ஸு. இது வந்து ஏன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மெஜாரிட்டி ஆஃப் the time வந்து எண்டோமெட்ரியோசிஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஃபைப்ராய்ட்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா தைராய்டு ப்ராப்ளம்ஸ்னால கூட இருக்கலாம். இப்போ பெயின்ஃபுல் பீரியட்ஸை பற்றி பேசணும். ரெண்டாவது ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தோம்னா, பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக வர்றது இல்லை வராமலே இருக்கிறது. இது எதனால் அப்படின்னு பார்த்தா முக்கியமான காரணம் வந்து வெயிட்டு. இப்போ எடை வந்து ஜாஸ்தி இருந்துச்சுன்னா அது ஒரு பிரச்சனை. அப்படி இல்லைன்னா பாலிசிஸ்டிக் ஓவரிஸாக இருந்தால் அது இன்னொரு பிரச்சனை. இப்போ எடையிலையும் சரி பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்லேயும் சரி ஹார்மோனல் இம்பேலன்சஸ் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கையில் முக்கால்வாசி நேரங்களில் நீங்கள் எடையை குறைக்க ஆரம்பிச்சிங்கன்னாலே உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் கரெக்ட் ஆகிக்கும். அடுத்ததாக ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட்டை பெண்கள் பார்க்கறதுக்கான முக்கிய காரணம் வந்து ரெக்கரண்ட் மிஸ்கேரேஜ், அதாவது அடிக்கடி மிஸ்கேரேஜ் ஆகிறது. இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா நாம் வந்து ஜெனட்டிக் பிளட் டெஸ்ட்ஸ் பண்ணணும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில். அது போக அவங்களுக்கு வந்து கிளாட்டிங்கில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, டயபிட்டிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கா, தைராய்டு லெவல்ஸ் அதிகமாக இருக்கா, இல்லை கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ ஆம்பளைங்க ஒரு ஃபர்டிலிட்டி டாக்டரை பார்க்கறதுக்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது ஸ்பெர்ம்ஸ் ஆர் விந்தணுக்கள், இதை பற்றினது. இப்போ வந்து ஒரு சிலருக்கு ஸ்பெர்ம்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லைன்னா ஸ்பெர்ம்ஸோட மோட்டிலிட்டி அதாவது அசைவு கம்மியாக இருக்கும், இல்லைன்னா ஸ்பெர்ம்ஸே இல்லாமல் கூட இருக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு சிம்பிள் சிமன் அனாலிசிஸ் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். ஆண்கள் அடுத்து ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கறதுக்கான ரெண்டாவது பிரச்சனை வந்து எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், அதாவது விரைப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது. பீனிஸ் வந்து எரெக்ட் ஆக முடியாமல் இருக்கிறது, இல்லைன்னா எரெக்ட் ஆன பீனிஸ் வந்து எரெக்ஷனை மெயின்டைன் பண்ண முடியாததுனால அவங்களால செக்ஸ் வச்சுக்க முடியாமல் இருக்கிறது. மூணாவது பிரச்சனை வந்து டெஸ்டிஸில் வலி இருக்கிறது, அது போக வீக்கம் இருக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு பிளட் டெஸ்ட்டும் ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனும் தேவைப்படும். இது போக நீங்கள் டாக்டரை பார்க்கையில் உங்களுக்கு சின்ன குழந்தையா இருக்கையில் மீசல்ஸ், மம்ப்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்துருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக டாக்டர்கிட்ட சொல்லுங்கள். டெஸ்டிஸ் ஏரியாவில் வேறு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. நீங்கள் எப்போ ஒரு ஃபர்டிலிட்டி டாக்டரை பார்க்கணும் அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மேற்கொண்டு இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா என்னுடைய மொபைல் நம்பருக்கோ இல்லை இமெயிலுக்கோ எழுதுங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.